பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
லாஸ்ட் வீக் வந்து செங்கல்பட்டுல பூகம்பம் வந்தது. இப்போ தேவையில்லாத கொரோனா இன்ஃபெக்ஷன் வருது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? 100 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பைன் ஃப்ளூன்னு ஒரு நோய் வந்துச்சு சார். ஆனா யாராவது கண்டுபிடிச்சோமா? அன்னைக்கு இந்த கிரக சேர்க்கை இருந்தது. கொரோனா வந்துச்சு, யாருமே சொல்லலையே. 41 பேர் மாட்டிக்கிட்டாங்க சுரங்கத்துல. 2.5 வருஷத்துக்கு இதுதான் நிலைமை. சென்னை, ஒரிசாவில் அந்த பக்கம் அகமதாபாத், அதுக்கப்புறம் விசாகப்பட்டினம், அதற்கப்புறம் ஹரியானா மிக நிலநடுக்கம் ஏற்படும். சிங்கப்பூர் மிக அளவில் பாதிப்பை சந்திக்கும் சார். ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கணா கண்டேன் தோழினான். சார், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீப காலமாக சில தொடர் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்ன நிகழ்வுகள்? இப்போ லாஸ்ட் வீக் வந்து செங்கல்பட்டுல பூகம்பம் வந்தது. இப்போ தேவையில்லாத கொரோனா இன்ஃபெக்ஷன் வருது. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நாம் இல்லது ஒரு நிகழ்வு, எந்த நிகழ்வு நடந்தாலும் இதற்கு காரணம் கிரகங்கள் தான். கிரக சேர்க்கை தான் ஒவ்வொரு நிகழ்வை நிகழ்த்துகிறது. அது என்ன சார் கிரக சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன், சனி, செவ்வாய் இந்த 3 கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பார்க்கின்ற பொழுது, அவர்களுடைய சாரத்தில் நிற்கின்ற பொழுது, சூரியன் சனி செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது, சூரியன் செவ்வாய் சனி நட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது பூகம்பம், சுனாமி அல்லது தேவையற்ற சில அசம்பாவித சம்பவங்கள் இந்த நாட்டில் அரங்கேறும், இந்த உலகத்தில் அரங்கேறும் என்பது பிரபஞ்ச விதி, ஜோதிட விதி. இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பைன் ஃப்ளூன்னு ஒரு நோய் வந்துச்சு சார். அது யாராவது கண்டுபிடிச்சோமா? அது ஃப்ளூன்னு சொல்றாங்க, அது பேர் தெரியல சரியா. ஆனா யாராவது கண்டுபிடிச்சோமா? அன்னைக்கு இந்த கிரக சேர்க்கை இருந்தது. கொரோனா வந்துச்சு, யாருமே சொல்லலையே. ஆனால் சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தது சார். இப்போ 41 பேர் மாட்டிக்கிட்டாங்க சுரங்கத்துல. அந்த நேரத்திலையுமே வந்து சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு. நாடாளுமன்றத்துல வெடிகுண்டு புகை போட்டார்கள். அப்பொழுதும் சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கிறது இந்த கிரக சேர்க்கை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் 2.5 வருஷத்துக்கு இருக்கு சார். மகரத்துல இருந்த சனீஸ்வர பகவான் கும்பத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார் டிசம்பர் 20ஆம் தேதி. ஆனா என்னுடைய கணிப்புப்படி அவர் ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். திருக்கணித பஞ்சாங்கப்படி 8 மாசத்துக்கு முன்னாடியே உள்ள வந்துட்டார். அவரு வந்துட்டதுனாலதான் இவ்வளவு வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். 3ஆம் பார்வையாக மேஷத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக சூரியன் வீடு சிம்மத்தை பார்க்கிறார், 10ஆம் பார்வையாக விருச்சகம் செவ்வாய் வீட்டை பார்க்கிறார் சார். செவ்வாய் வந்து இப்ப விருச்சகத்துல இருக்கு. 4ஆம் பார்வையா சனியை, கோச்சார சனியை பார்க்குது சார். 2.5 வருஷத்துக்கு இதுதான் நிலைமை. ஒரு 45 டேஸ் வேணா ஒரு அமைதியா ஒரு ஆறுதல் சொல்லலாமே தவிர இன்னும் 2.5 ஆண்டுகளுக்கு சனி சூரியன் செவ்வாய் பார்வை இருப்பதால் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே பூகம்பம் ஏற்படும். தமிழ்நாட்டில் எங்க பூகம்பம் ஏற்படும் அப்படின்னா சென்னை, ஒரிசாவில் அந்த பக்கம் அகமதாபாத், அதுக்கப்புறம் விசாகப்பட்டினம், அதற்கப்புறம் ஹரியானா, இது போன்ற மாநிலங்களில் மிக நிலநடுக்கம் ஏற்படும். ரிக்டர் அளவுகோல் அதிகமாக இருக்கும். இந்தியா சார்ந்த தீவுகளில் நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதன் பின்பு சிங்கப்பூர் மிக அளவில் பாதிப்பை சந்திக்கும் சார். இந்த சனி சூரியன் செவ்வாய்ன்றதுனால, இந்த சேர்க்கைன்றதுனால சிங்கப்பூர் நாடு மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். லண்டன், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி இது போன்ற நாடுகள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். இதற்கு என்ன சார் பரிகாரம்? இந்தியாவில் இருக்கிறவங்க தப்பிச்சாகணுமே, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தப்பித்தாக வேண்டும். இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னா நிச்சயம் உண்டு. சனி என்றால் கபாலம், கபாலீஸ்வரர், மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரரை தரிசனம் பண்ணுவதும் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரரை தரிசனம் செய்வதும் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். இந்த சனி சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்துட்டாலே என்ன ஆகும்னா, சூரியன் சனி இப்ப எப்படி 2.5 வருஷத்துக்கு இருக்க போறாங்க இந்த சேர்க்கை, அதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பல்வலி வரும் சார். டென்டல் டாக்டர்ஸ்லாம் இப்போ கொடி கட்டி பறக்க போறாங்க. பல்வலி உண்டு, முதுகு வலி உண்டு, ஷோரா நடக்கும் சார். இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தா சுவாமிமலை சிவசுப்பிரமணியர் அந்த முருகரை பார்த்து நீங்க தரிசனம் செய்வதுதான் ஒரே பரிகாரம். வேற ஏதாவது எதிர்மறை பரிகாரம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சனி சூரியன், இதற்கு வந்து சனின்னா டீப் ப்ளூ ரிப்பன், சூரியன்னா ஆரஞ்சு கலர் ரிப்பன். இந்த 2 ரிப்பனை வாங்கி துண்டு துண்டா கட் பண்ணி போடுறது இது ஒரு எதிர்மறை பரிகாரம் சார். இந்த எதிர்மறை பரிகாரம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு சேதமானது உங்களுக்கு நடக்காமல் தற்காத்து கொள்ளும்படி செய்யலாம். இதுதான் எதிர்மறை பரிகாரம். இந்த சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை மிகவும் ஆபத்தானது. இதற்கு நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்னதானம் செய்வது சால சிறந்தது சார். இந்த கிரக சேர்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில், இந்தியாவில் நிச்சயமாக ஒரு கோர தாண்டவத்தை ஆட காத்திருக்கிறது. ஆகையால் இப்பொழுதிலிருந்தே அனைவரும் தற்காத்து கொள்ளுங்கள்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.